Hello friends, welcome to Chennai Homemaker channel. இன்றைக்கி நம்ம கார்டனிங் வீடியோவில் ஆந்தோரியம் பிளான்டோடைய வளர்ப்பு ப்ளஸ் அதனுடைய ப்ரொபகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆந்தோரியம் பிளான்ட் இன்டோர் பிளான்ட் வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பிளான்ட் வந்து ரொம்ப ஃபேவரட்டான பிளான்ட்டாக இருக்கும். ஏன்னா இன்டோருக்கு ரொம்ப பெஸ்ட்டான பிளான்ட்னா இந்த ஆந்தோரியம் தான். இதில் எக்கச்சக்கமான கலர்ஸ் வந்துருச்சுங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் வெரைட்டிஸ், மினியேச்சர் வெரைட்டிஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நார்மல் வெரைட்டி பார்த்திங்க அப்படின்னாக்க நமக்கு ஒயிட்டு, ரெட்டு அண்ட் பிங்க் இந்த காம்பினேஷனில் உங்களுக்கு வருது. இப்போ நான் வச்சுருக்கிறது கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாட்டு வெரைட்டி கிடையாது, இதுவுமே ஹைப்ரிட் தான். ஆனால் மினியேச்சர் கிடையாது. மினியேச்சருங்கிறது இன்னுமே ரொம்ப குட்டி பிளான்ட்டாக இன்னுமே ரொம்ப குட்டியாக இருக்கும். இந்த பிளான்ட் பார்த்திங்கன்னா நீங்கள் இன்டோரில் வளர்க்கும் போது லீவ்ஸை நீங்கள் ஜஸ்ட் அப்பப்போ தொடச்சி குடச்சி எடுத்திங்கன்னா ரொம்ப பளபள பளபளப்பாக இருக்கும். ரொம்ப அழுக்கப்படாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக உங்களுக்கு அந்த வீட்டுக்கு வந்து ரொம்ப அலங்காரம் படுத்தி ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பிளான்டுடைய பூக்கள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மூணு மாதம்லாம் அப்படியே இருக்குங்க, வாடாது. ரொம்ப அழகாக அதே போல் இருக்கும். பட் கலர் சேஞ்சிங் வந்து ஒவ்வொன்றுமே வந்து ஒவ்வொரு வெரைட்டி பொறுத்து உங்களுக்கு மாறும். இது நார்மல் கொக்கோ பிட்டில் நீங்கள் வளர்த்தா போதும். இல்லைனா நீங்கள் அந்த தேங்காய் நார் சொல்லுவீங்கள்ல, அந்த தேங்காய் நாரை நீங்கள் ஃபுல்லாக வச்சா கூட போதும். நான் வச்சுருக்கிறது ஃபுல்லாகவே கொக்கோ பிட்டு தான். ஸோ ஃபுல்லாக கொக்கோ பிட் தாங்க, நான் எதுவுமே நான் போட்டுக்கலை. லைட்டாக நான் பெர்லைட் மட்டும் இந்த காற்று போகிறதுக்காக ரொம்ப ஸ்டப்பாக நான் ஒரு மாதிரி ஸ்டஃப்பாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு லைட்டாக பெர்லைட் மட்டும் உள்ளே போட்டு வச்சு நான் தான் க்ரோ பண்ணியிருந்தேன். ஸோ இது வந்து ஆட்டோமேட்டிக்காக பக்கத்துலேருந்து உங்களுக்கு கண்ணுகள் வந்து முளைக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுதான் நான் இப்போ பிரித்து எடுத்துருக்கிறேன். வேர் மட்டும் ரொம்ப கட் பண்ணாமல், அதாவது ரொம்ப நல்லா வளர விட்டு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா வேரெல்லாம் ரொம்ப அழகாக போட்டு கிடச்சிருக்கும். இதே டைம் நீங்கள் மணல் யூஸ் பண்ணாலுமே இந்த பிளான்ட் வந்து இந்த கொக்கோபிட் அளவுக்கு அது வந்து க்ரோ ஆகாது. நார்மல் நீங்கள் செம்மண்ணும் எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து சாணப்பொடி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ஆனால் ரொம்பவும் வேண்டாம். இந்த மாதிரி கொக்கோபிட்டோட மிக்ஸ் பண்ணி லைட்டாக மிக்ஸ் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். சில டைம் வந்து ஏதாவது பூச்சிகள் வந்தால் கூட இந்த செடிகள் வந்து வீணாகி போகும். நீங்கள் இந்த மாதிரி ப்ரொபகேட் பண்ணும்போது நிறைய வேர் இருக்குங்க. ஸோ எல்லா வேரையும் லைட்டாக கீழே உள்ள ரொம்ப நீளமாக போகக்கூடிய வேரை லைட்டாக நீங்கள் கட் பண்ணிவிட்டு திரும்ப நீங்கள் ரீபாட் பண்ணிங்கன்னா ஒரே ஒரு பாட்டில் நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். இப்போல்லாம் இந்த ஆந்தோரியம் வந்து நிறைய டிஷ்யூ கல்ச்சர் பிளான்ட்ஸ் வந்துருச்சுங்க. ஸோ அதனால் ஒன் இயர் மட்டும்தான் அந்த பிளான்ட்ஸ் வந்து ரொம்பவே இருக்கும். ஸோ நீங்கள் டிஷ்யூ கல்ச்சர் பிளான்ட் நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு பக்கத்தில் வந்து அந்த கண்ணுகள் வருது அப்படின்னா அதை பிரித்து வச்சுருங்க. அப்படின்னா அந்த பிளான்ட் வந்து உங்களுக்கு ப்ரொபகேட் ஆகி சூப்பராக உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் அப்படி பிரிக்காமல் நீங்கள் கேர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அந்த பிளான்ட் வந்து ஒரு வருஷத்துலேயே நீங்கள் போயிடும். ஸோ அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ நான் ஆரஞ்சு கலர் காமிச்சேன்ல, அது இதில் இன்னொரு வெரைட்டி. இதில் பாருங்களேன், இந்த லீஃப் பேட்டர்னே உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி காமிச்சதில் லீஃப் வந்து கரெக்டாக ஹார்ட் ஷேப்பில் உங்களுக்கு ரவுண்டாக இருக்கும். இது வந்து நீளமாக கூம்பனாப்பில் இருக்கும். இது வந்து ஒயிட் வித் பிங்க். அதே இது கொஞ்சம் மாறுச்சுன்னா இந்த கலர், இன்னும் மாறுச்சுன்னா அந்த க்ரீன் கலரில் இன்னுமே மாறும். பட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். டிப்பில் பிங்க்கும் மற்றபடி ஒயிட் கலர்லேயும் இருக்கும்.
லீஃப் ஸ்ட்ரக்சரே பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு வித்தியாசம் இருக்குது. ஸோ இதையே நான் அப்ரூட் பண்ணி காமிக்கிறேன். நிறைய ஒரு மூணு பிளான்ட் கிட்டே இருக்குது. இதுங்க நான் கொஞ்சம் நல்லா டைட்டாக இருக்குது. ஸோ பிரிக்கும்போது ஓகே குட்டி ஒன்று வந்துருச்சு. இன்னும் ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ ரூட் ரொம்ப பெருசாக போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே கொக்கோபிட் போட போட உங்களுக்கு ரூட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக சீக்கிரமாக வளர ஆரம்பிக்கும் போது இங்கே உள்ள லீஃபும் பூக்களுமே உங்களுக்கு அதிகமாகும். இப்போ பாருங்களேன், இதுதான் ஆக்சுவலாக மதர் பிளான்ட். இதுலேருந்து பக்கத்தில் வந்த கன்றுகள் தான். மதர் பிளான்ட்லேருந்து தான் நமக்கு ப்ரொபகேஷன் நடக்கும். ஸோ எப்போவுமே மதர் பிளான்ட்டை தனியாக நீங்கள் வச்சு வச்சு பண்ணீங்க அப்படின்னா ப்ரொபகேஷன் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். அதனால தான் நான் கன்றுகளை வந்து பிரிக்கிறேன். இப்போ பாருங்களேன், இதில் வந்து இந்த பிளான்ட் மட்டும் லைட்டாக கட் ஆகிருக்கு. பட் இந்த பிளான்ட்டுமே வரும். ரொம்பலாம் ரூட் இல்லை, பட் இந்த பிளான்ட் வரும். கரெக்டாக கொக்கோபிட்டில் ரீபாட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு சூப்பராக வரும். நல்லா ஷேடில் வச்சுக்கோங்க. இந்த பிளான்ட் பொறுத்த வரைக்கும் சன் வந்து டேரக்ட் சன் ஆகவே ஆகாதுங்க. சீக்கிரமாக அந்த பிளான்ட் போயிடும். அதே போல் நான் சொன்னேன், இந்த ஸ்டெம் வந்து உங்களுக்கு மூழ்கிற அளவுக்கு நீங்கள் வந்து இந்த கொக்கோ பிட்டால், ஐ மீன் இந்த சாயிலால் நீங்கள் பண்ணிக்கணும். ஸோ எல்லாருமே நான் இப்போ தான் கொக்கோ பிட்லாம் வந்திருக்கு இல்லையா, இதுக்கு முன்னாடிலாம் நாங்கள் வளர்க்கும் போது ஃபுல்லாகவே தேங்காய் நாரை தானாங்க நாங்கள் மூடி மூடி வச்சுப்போம். அந்த கதம்பையை கூட அப்படி மூடி மூடி வச்சுப்போம். சூப்பராக அந்த பிளான்ட் வரும். நீங்கள் பாருங்களேன், இப்போ நான் வந்து ஃபுல்லாக மூழ்கி நமக்கு அந்த டிப்பு வரைக்குமே நமக்கு வந்து மூழணும். அப்போ தான் உங்களுக்கு ப்ரொபகேஷன் பக்கத்தில் வரக்கூடிய செடிகள் வந்து சீக்கிரமாக வரும். இல்லை நீங்கள் மேலாப்பில் நீங்கள் ஸ்டெம் அப்படி விட்டுட்டீங்க அப்படின்னா பக்கத்தில் கன்றுகள் வர்றதுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். நீங்கள் கட்டிங் மெத்தடில் தான் நீங்கள் வந்து ப்ரொபகேஷன் பண்ண முடியும். ஸோ அது எப்படிங்கிறது நான் சொல்கிறேன். நார்மல் வெரைட்டி இருக்குல்லாங்க, இதெல்லாம் வந்து குட்டி இலைகளாக இருக்கும். இது வந்து miniature, I mean hybrid varieties. இது இது நார்மல் வெரைட்டியோட அடீனியம் தான், ஐ மீன் ஆந்தோரியம் தான் இது. இது வந்து ஆக்சுவலி ரொம்ப வெயில் பட்டதுனால எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. ப்ளஸ் கொஞ்சம் டேக் கேர் பண்ண முடியல. தென்னை மரத்துக்கு கீழே வச்சதுனால இந்த மாதிரி பிளாக்கி ஷேட்லாம் வந்துச்சு. இது கொஞ்சம் க்ளீன் பண்ணி இந்த மாதிரி ஆயிருந்துச்சு. இப்போ இதில் மூணு பிளான்ட் இருக்கு இல்லையா, ஆக்சுவலி இது ஒரே செடியிலேருந்து தான் நான் ப்ரொபகேட் பண்ணது. கட்டிங் மெத்தட்ஸ் மூலமாக நான் பண்ணினது. ஸோ நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன் ஆக்சுவலாக. இதில் பாருங்களேன், இதை வச்சு ஒன் மந்த் கிட்ட ஆகுது. இப்போ உங்களுக்கு வெட்டினாப்பில் இப்போ இப்போ ரெண்டு சைடில் இருக்குன்னா பெரிய லீஃபாக இருந்தால் ரெண்டு ஸ்டெம் அப்படி பாதியாக கட் பண்ணி ரூட் வரைக்கும் எடுத்திங்கன்னா உங்களுக்கு போதும். இப்போ இதை நான் கட் பண்ணியிருக்கிறேன். கரெக்டாக உங்களுக்கு கட் பண்ண இடம் அப்படி தெரியுதுல, கிழங்கு சீவனாப்பில் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்த லீவ்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. பக்கத்தில் இந்த ரெட் கலரில் இருக்கிறதா அதோட அடுத்தடுத்த லீவ்ஸ் வர்றது. ஸோ இந்த மாதிரி தான் கட்டிங் மெத்தடில் நீங்கள், நான் கட்டிங் மெத்தட் ரொம்ப கவனமாக பண்ணணும். ஸோ நான் இது கொஞ்சம் வளர்ந்த பிறகு அடுத்த ஒரு வீடியோ வந்து கட்டிங் மெத்தடில் எப்படி பண்ணணுங்கிறத போடுறேன். ஸோ ரொம்ப இது பார்த்தீங்களா புதுசாக வந்த லீஃபு. ஸோ இது வந்து நார்மலாக அழகாக வந்துருச்சு. இது அதுக்கு முன்னாடி வந்த லீஃப் ரொம்ப அழகாக வந்துச்சு. ஒன் மந்தில் எனக்கு இவ்வளோ ஃபாஸ்ட் க்ரோத் இருக்குது. இப்போ இதையே நான் எடுத்து காமிக்கிறேன். இதையே நான் ப்ரொபகேட் பண்ணது தான். ஸோ பாருங்களேன், இதில் நல்லா கட் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள், தெரியுதா? ஸோ கட் பண்ணியிருக்கிறேன். இதுக்கும் பக்கத்துலேருந்து இன்னும் லீவ்ஸ் வர ஆரம்பிக்கல. ஸோ பழைய லீவ்ஸ் தான் கொஞ்சம் ஷெட் ஆகி அப்படி காஞ்சாப்பில் இருக்குது.
இந்த மாதிரி நார்மல் வெரைட்டி உடைய பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, ரொம்ப பெரிய பிளான்ட்டாக வந்துச்சுன்னா பக்கத்தில் கண்ணுகள் வராது. அது எப்போ வராதுன்னா ப்ராப்பராக பராமரிக்கலைன்னா வராது. நீங்கள் கொஞ்சமாக கீழே வந்து நல்லா அப்ரூட் பண்ணிவிட்டு வேர்களை கட் பண்ணி விடணும். அதே போல் அந்த ஸ்டெம் எல்லாமே நமக்கு மண்ணுக்கு கீழே இருக்குதா நல்லா பார்க்கணும். அப்படி பார்த்தா, ஐ மீன் கொக்கோபீட்டுக்கு கீழே இருக்குதான்னு பார்க்கணும். அப்படி பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு கண்ணுகள் வரும். ரொம்ப பெரிய பிளான்ட்டாக போச்சுன்னா அந்த மாதிரி கட்டிங் மெத்தட் தான் பண்ணணும். ஸோ கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் அந்த கட்டிங் மெத்தடில் எப்படி ப்ரொபகேஷன் பண்ணுறதுங்க நான் காமிக்கிறேன். நீங்களும் ஆந்தோரியம் பிளான்ட்டை வந்து வளர்த்து பாருங்கள், ரொம்பவே பிடிக்குங்க உங்களுக்கும். இன்டோரில் மெயினாக வச்சு பாருங்கள். அவுட்டோரில் வச்சிங்க அப்படின்னா டைரக்ட் சன் படாத இடத்துல வைங்க, ரொம்ப பிடிக்குங்க. இந்த லீவ்ஸுக்கு அழகும் இந்த பூக்களுக்கு அழகுமே ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். சென்னை ஹோம்மேக்கருக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.